என்னது?
ஜில்லு வந்தாரு. ஜில்லு, நீ எப்போ பார்த்தா லைவ் போட திட்டுவல.
சொல்றது
ஜில்லு எப்பா தாய்லாந்து போயிருந்தாராம், இன்னைக்கு தான் வந்தார் ஜில்லு லைவுக்கு. சித்திகளி தம்பி வாங்கப்பா வாங்கப்பா. ரேவதி தென்றல் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் தம்பி, நீங்க நல்லா இருக்கீங்களா கண்ணு? ரொம்ப நாளாச்சு கண்ணு லைவுக்கு வந்து. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் உட்காந்து பேசுறது, கம்ஃபர்டபுளாக இருக்கு. கீழே உட்காந்து கால்லாம் வலி எடுத்துக்கும். விட்டுரு விட்டுரு அப்படியே இருக்கும். ஆ
இது இங்கிட்ட வச்சுக்கிட்டு காலை கீழே நீட்டி போட்டு உட்காந்து.
ம் இந்த அப்படி வச்சிடணும்ல, அப்படி வச்சிடணும், நேராக வச்சிடணும். இவன் தான் அப்படி வச்சிருக்கான். அவ கோவமா போறா, போகிற அளவுக்கு என்னாச்சு? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சும்மா கோவமாலாம் போகல, சும்மா சொன்னேன், கோவமாலாம் ஆகல. செல்லில் ரீசார்ஜ் முடிஞ்சிருச்சுக்கா, அந்த மாதிரி ரீசார்ஜ் பண்ணி தாக்கா நான் வரணும் அப்படின்னு சொன்னிச்சு, வேற ஒன்றும் இல்லை. அக்கா ரொம்ப சிரிச்சுட்டே இருக்கீங்க, அழுதுகிட்டே இருக்கட்டுமா? லைவ்ல உட்காந்து அழுதுகிட்டே இருக்கட்டுமா? அழுதாதான் சந்தோஷமா உனக்கு? எப்பா அப்படியே ஒரு லைக் போடுங்க, லைக் போட்டு பேசுங்க நண்பர்களே, லைக் போட்டு பேசுங்க. ஒரு துக்க செய்தி ஆகிப்போச்சு, அதான் கொஞ்ச நாளாக வர முடியல. அப்படியா? ஓகே தம்பி, ஓகே தம்பி. ஆ இந்த அந்த தம்பி இப்போ லைவ் போடுற சித்திகாலின்னு சொல்லிட்டு அதான் ஒரு துக்க செய்தி ஆயிடுச்சு, அதனால லைவ் வர முடியல. என்னடா பண்ற?
என்ன பண்ற?
நான் உங்க சன்னை பார்த்தது இல்லக்கா, கூப்பிடுங்க. வாடங்க வாடங்க, டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க நின்றுட்டு. இவன் தான்ப்பா, இவன் தான்.
பாத்துட்டீங்கல்ல மூணு.
அப்புறம் அங்கேருந்து கமாண்டு போட்டு இங்கே ஓடியாரான். சிவான்னு போட்டிருக்கல, அது அண்ணா செல்லுதான், அண்ணா வந்துருச்சு. அங்கேருந்து கமாண்டு போட்டுட்டு இருக்கான் இவன். பார்த்துட்டீங்களா என்னை விடுங்கிறான். அவன் தான், அவன் தான். Thank you Fathima, தேங்க்யூப்பா. எப்பா ஒரு 10 நிமிஷம் கழிச்சு கிளம்பலாமா?
இது 8 மணி ஆகுது, 7:40 ஆச்சு.
போயிட்டு வந்துடலாம்டா. வெங்காயம் தக்காளி கொஞ்சம் வாங்கிட்டு, கொஞ்சம் காய் வாங்கிட்டு வந்துடுவோம். 9 மணிக்குள்ளே வந்துடுவோம்.
இன்னும் ரொம்ப நாள் கமெண்டே காட்டல. கடை பக்கத்திலே இருக்கா? ஜில்லு அவர் வந்துட்டார். ஜில்லு சிவா குமார் வந்துட்டார். ஜில்லு வந்தவொடனே சொல்லிட்டேன் நீங்கள் வந்தீங்க லைவுக்குன்னு. ஒரு 10 நிமிஷம் ஆகும் ஜில்லு சிட்டிக்குள்ளே போகிறதுக்கு. நாங்கள் பெரம்பூர் கொஞ்சம் அவுட்டரில் இருக்கோம், வெளியில் இருக்கோம். ஒரு 10 நிமிஷத்தில் உள்ளே போயிடுவோம். 10 மினிட்ஸ் தான் ஆகும் உள்ளே போனோம்னா. ஏன்னா காய்கறி எல்லாம் வாங்குறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆயிரும். அப்புறம் வீட்டுக்கு 1 ஹவரில் வந்துடுவோம். பாருப்பா ஜில்லு வந்துட்டாரு. ஹாய் ஜில்லு சொல்லு. பாரு பாரு, இங்கே வா இங்கே வா. வந்துட்டாரு.
சித்தி கிராமம் என்ன பண்றாரு?
சித்திகலியா தெரியல தம்பி, அது சின்ன பையன். ஜில்லுக்கு ஹாய் சொல்லுப்பா. எப்போ பார்த்தாலும் என்ன லைவ் கூட திட்டுவாள். ஜில்லு கூட உன்னை சமாதானப்படுத்துவாரு. குருவியை பற்றி பேசிட்டு இருக்கீங்க. அந்த ஜில்லு ரொம்ப நாள் ஆச்சு ஜில்லு வந்து லைவ் வந்து. அது தெரியுமா? சாப்பிட்டியா ஜில்லு? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு வீட்டில்? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு வீட்டில்?